வணக்கம் நண்பர்களே. ஒசாமா பின் லேடன் அவருடைய இருப்பிடத்தை கண்டுபிடித்தது குறித்தும் அவர் எப்படி கொல்லப்பட்டார் என்பது குறித்தும் தொடர்ந்து வீடியோக்கள் வெளியிட்டு வருகிறேன். அதனுடைய ஒரு பகுதி இது. இன்று செப்டம்பர் 11 என்பதால் அந்த செய்திகளை வெளியிடுகிறோம். இதுக்கு முந்தைய வீடியோ, அதாவது நீங்கள் இந்த முந்தைய வீடியோ பார்த்தீங்கன்னா அதாவது இது என்னென்னு புரியும் உங்களுக்கு. முந்தைய வீடியோவில் கடைசியில் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒசாமா இவர் பின் லேடனை கொல்றதுக்கு 4 வழிகள் தான், சாய்ஸ் தான் இருந்துச்சு அமெரிக்க இராணுவத்துக்கு முன்னாடி. அவர் உளவு பிரிவு, ஒரு தாக்குதல் பிரிவு எல்லாம் விவாதிக்கும் போது 4 சாய்ஸ் இருந்தது. ஒன்று, 230 கிலோ எடை கொண்ட ஏவுகணையை ஒரு ஆளில்லாத விமானம் மூலம் அந்த கட்டடத்தில் போட்டுறது. அப்படி போட்டால் அவர் கொல்லப்படுவார். அப்படி அதில் என்ன சிக்கல் இருந்தது, அவங்க அந்த விதத்தை விவாதிக்கும் போது என்ன சிக்கல் இருந்ததுன்னா, 230 கிலோங்கிறது வந்து அவர் ஒருவேளை 2 சாய்ஸ், ஒன்று அந்த ஏவுகணையால் கொல்லப்பட்டு அந்த பிணம் வந்து பாதாள அறை ஏதாவது இருந்து அங்கே போயிடுச்சுன்னா பாகிஸ்தான் அரசு அந்த டெட் பாடி கொடுக்க மாட்டாங்க. இல்லை கொல்லப்படாமலே அவர் அந்த பாதாள அறைன்னு ஒன்று இருந்து அதுக்குள்ளே போயிட்டாருன்னு சொன்னால் இவர் அவர் கொல்லப்பட்டாலும் சரி, அவர் தப்பித்து பாதாள அறைக்குள் சென்றாலும் சரி, பின் லேடனை காட்ட முடியாது. அப்படின்னா அமெரிக்க அதிபருக்கு மிகப்பெரிய சவாலாயிரும். கொன்னுட்டேன்னு சொல்ல முடியாது, கட்டுப்படுத்திட்டேன்னு சொல்ல முடியாது, பதவி விலகுடைய சொல்ல கூட வந்துடலாம். அதனால இந்த விஷயத்தை கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அடுத்து அவருடைய இராணுவ தளபதி சொன்னது ரொம்ப இன்னும் அடுத்தது, 9000 கிலோகிராம் கொண்ட குண்டுகளை வந்து நம்ம துல்லியமாக வச்சு தாக்கிடுவோம். அப்போ 20 அடி ஆழத்தில் பாதாள அறை இருந்தாலும் அது நொறுக்கப்படும் அல்லது கொல்லப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கொஞ்சம் மிஸ்ஃபயர் ஆனாலும் பக்கத்தில் இருக்க பில்டிங், இன்னும் பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தானுடைய மிலிட்ரி அகாடமி இதெல்லாம் தாக்கப்படுறதுனால அந்த இதையும் எடுத்துறாங்க. அப்போ கடைசியாக தான் இந்த சீல்ஸ் அப்படிங்கிற இராணுவத்தினுடைய ஒரு பகுதியோட பேர் சீல்ஸ், அந்த பிரிவு பேர், அதிரடி தாக்குதல். அவங்கள வச்சு தாக்குதல் நடத்திடலாம்னு முடிவுக்கு வர்றாங்க. இந்த முடிவுப்படி ஆப்கானிஸ்தானுடைய இராணுவ தளத்திலிருந்து, ஏன்னா ஆப்கானிஸ்தானுக்கு அமெரிக்கா தான் கோர்ஸ் இராணுவ உதவி பண்ணது, ஆப்கானிஸ்தான் இராணுவ தளத்திலிருந்து 2 ஹெலிகாப்டர் எடுத்துட்டு, அந்த 2 ஹெலிகாப்டருமே ரேடாரில் கண்டுபிடிக்க முடியாது, அப்படி ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு வர்றாங்க. முதல் ஹெலிகாப்டரை அவருடைய வீட்டோட அந்த இதுக்குள்ளே இறக்குறாங்க, காம்பவுண்ட் வால் பக்கத்தில். அப்போ அதுலேருந்து வீரர்கள் போகணும். ரெண்டாவது ஹெலிகாப்டரை மாடியில் மொட்டை மாடியில் இறக்கிறதா பிளான். பட் இந்த முதல் ஹெலிகாப்டர் இறங்கும் போதே அதனுடைய ஃபேன் வந்து காம்பவுண்ட் வாலில் அடி உரசிடுது. உரசி அது கொஞ்சம் இதாகவும் ஏதோ பைலட் சாமர்த்தியமாக இறக்கிறாரு. இப்போ இந்த முதல் ஹெலிகாப்டர் இறங்குனதில் கொஞ்சம் சொதப்புனதுனால ரெண்டாவது ஹெலிகாப்டர் கொஞ்சம் தள்ளி ஒரு வயல்வெளியில் இறக்கிறாங்க. இப்போ முதல் ஹெலிகாப்டரில் இறங்கினவங்க உடனடியாக அந்த கொரியரில் இருக்காருன்னு சொன்னோம் இல்லையா, அவர் பணியாற்ற கொரியர், அவர் ஏதோ சத்தம் கேட்டு வெளியே வரணுன்னே அவரை சுட்டுறாங்க. அவர் மனைவியை காலில் சுட்டு, தோள்பட்டையில் சுட்டு எச்சரித்து அப்புறப்படுத்துகிறாங்க. அவருடைய சகோதரர் அவங்க பயங்கர இதுக்கும் அவங்க கொன்றுறாங்க. அதாவது எதிர்ப்பு பலமாக இருந்தால் கொன்றது கொஞ்சம் தயங்கினாங்கன்னா அவங்கள காயப்படுத்தி அப்புறப்படுத்துறது, இந்த நோக்கத்தெல்லாம் உள்ளே போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பையன் முதல்ல சுடுறாங்க. அப்போவே பின்லேடனுக்கு சவுண்ட் கேட்டிருக்கு. அப்போ ரெண்டாவது மாடியில் இருந்த பின்லேடனை பார்த்த உடனே இவங்க பார்க்குற உள்ள நுழையவும் அவர் எந்த எதிர்ப்பும் காட்டாததாக சொல்கிறாங்க. ஏன், என்ன காரணம்னு தெரியாது. AK-47 அவரோட இளமாரில் இருந்திருக்கு, கை துப்பாக்கி இருந்திருக்கு, இந்த ரிவால்வர் இருந்திருக்கு. ஆனாலும் அவருக்கு என்ன அதிர்ச்சியாக கூட இருக்கலாம், என்ன இப்படி ஒரு அமெரிக்க தாக்குதல் நடக்குங்கிற ஒரு ரகசிய தகவல் அவங்க எப்படி வந்துரும்னு சொல்லி ஒரு பாதுகாப்பாக தான் அவர் அந்த வீட்டில் இருந்திருக்காரு. ஆனால் அந்த தாக்குதல் நடத்தப்படும் பொழுது அவர் திருப்பி தாக்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சமாவது இருந்திருக்கு. ஆனால் அவர் திருப்பி தாக்கலை, ஏன்னு தெரியாது. இதில் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டியது, அல்கொய்தா இயக்கத்தை வேரோடு அழித்து விட்டோமா தெரியாது. அல்கொய்தா போன்ற பல தீவிரவாத இயக்கங்கள் இருக்கிறது, குழுக்கள் இருக்கிறது. பின்லேடனை கொன்றுவிட்டோம். ஆனால் bin laden உருவாவதற்கான காரணிகள், இந்த தீவிரவாத இயக்கங்கள் உருவானதற்கான காரணிகள் இன்றளவும் சர்வதேச அளவில் ஆங்காங்கே அந்த காரணங்கள் இன்றும் புதைக்கப்பட்டுதான் இருக்கிறது. யாருடைய மனதிலோ புதைக்கப்பட்டிருக்கிறது. எப்போது வேண்டுமானாலும் அது விழிக்கும். ஆக நாம் மனிதர்களை கொள்வது, நவீன ரகமான போர் விமானங்களை கொண்டு எதிரிகளை தீவிரவாதிகளை அழிப்பது என்பதை கடந்து அந்த காரணிகளை கண்டறிந்து களைவதுதான் சரியான இயக்கமாக இருக்கும். இதை தொடர்ந்து அமெரிக்கா தான் செய்ய வேண்டும் என்றல்ல, வல்லரசான நாமும் செய்யலாம். தொடர்ந்து இதை குறித்து விவாதிப்போம். சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.